Hi friends, welcome to my channel. Twenty சமையலில் மீல் மேக்கர் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மீல் மேக்கர் பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு சோயா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு உப்பு கல் உப்பு சேர்த்திருக்கேன். தண்ணி பாருங்கள் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். பாருங்கள் சோயா பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இது ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மீல் மேக்கரை பாருங்கள் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மீல் மேக்கரில் மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே மேரினேட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்துருக்காங்காட்டி பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் புளிப்பு சுவைக்காகவும் நம்ம இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்திருக்கோம். பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் சொல்கிறாங்க இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரியும் போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பத அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பத்து பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். பூண்டு இஞ்சி வதந்தமே ரெண்டு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தயிர் வேறு சேர்த்துருவோம் இல்லையா, அதனால் ரெண்டு தக்காளி போதுமானது. வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா லைட்டாக நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்தாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. மசாலா சேர்த்துனதுமே பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா பார்த்தீங்க எண்ணெய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஓரமாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கர் இதில் ஆட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. சின்ன பசங்களாம் சாப்பிட்றாங்க. நான் பார்த்தீங்கன்னா காரம் பார்த்தீங்கன்னா நார்மலான காரம் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் இன்னும் காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிட்டா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடுவோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் நம்ம சால்ட்டு சேர்த்திருந்தோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்திருக்கேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன மீல் மேக்கர் தான் பிடிக்கும். நீங்கள் இன்னும் பெரிய சைஸ் இருந்தால் கூட அதையும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி பார்த்திங்கன்னா கையிலேயே பார்த்திங்கன்னா சிக்கி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை இலைகளை சேர்த்திடுவோம். கஸ்தூரி மேத்தியும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை பூரா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.